முக அழகுபடுத்தணுமா? சிலவங்க நிறைய பெண்கள் வந்து அந்த கிரீம் போட்டு முகத்தையும் கெடுத்துருவாங்க. ஆனா உண்மையான எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பாருங்க. அடுத்து இன்னைக்கு எல்லா நோய்களுக்குடைய அடிப்படை இன்னைக்கு நம்ம இயற்கையை மறந்து, முதலமைச்சர் மருந்தகமா இருக்கட்டும், மோடி மருந்தகமா இருக்கட்டும், நம்மாழ்வார் ஐயா சொல்லுவாரு, ஒரு கிராமம் நன்றாக இருக்கணும்னு சொன்னா அந்த கிராமத்திலே இன்னைக்கு மெடிக்கல் வந்துருச்சு. தயவு செய்து பெண்களை இனி நீங்க இந்த பேரன் லவ்லி மண்ணாங்கட்டி அந்த கிரீம் இந்த கிரீம் எல்லாம் போடாதுங்க. காலமை எழுந்திருச்சிருங்க. இதே மாதிரி தோலை உரிங்க. இத கொஞ்சம் அப்படியே எடுத்து பழைய கந்து ரைஸ் குருவல்னு சொல்லுவோம், அதை இன்னைக்கு அமெரிக்காக்காரன் டாலர் கணக்கில் வித்துக்கிட்டு இருக்கா. நீங்க இட்லி தோசை பூரி புரோட்டா மண்ணாங்கட்டின்னு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இதோட இந்த சோத்து கத்தாழையும் கலந்து சாப்பிட்டு பாரு, நீ என்றும் இளமையா இருப்ப. நான் என்ன சொல்றேன் சொன்னா, இதை இங்க பாருங்க, தடவுங்க. தடவிட்டீன்னு சொன்னா நீங்க என்றும் இளமையா இருக்கலாம்.